வணக்கம் கும்பராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள், இது சேர்ந்தது தான் கும்பராசி. முதல்ல சந்திரன் இந்த மாதம் முழுவதும் நட்சத்திரங்களில் பிரயாணம் செய்யும் போது எந்த வகையான நன்மைகளை எந்த தேதியில் கொடுப்பார், நன்மையான தேதிகள் எது, பாக்கி தேதிகள் சுமாராக இருக்கும் அப்படின்னு நட்சத்திர வாரியாக பார்க்க போகிறோம். முதல்ல அவிட்டம் 17, 19, 20, 22, 23, 25, 27, 29 செப்டம்பர் மாதம் இந்த தேதிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அக்டோபரில் 1, 5, 7, 9, 11, 12, 14, 16 இந்த தேதிகள் அக்டோபரில் சந்திரன் நல்ல பலன்களை தருவார். அப்புறம் சதயம் 18, 19, 21, 23, 24, 26, 28, 30 இந்த தேதிகள் செப்டம்பரில் சந்திரன் நல்ல பலன்களை தருவார். அக்டோபரில் 3, 4, 6, 8, 10, 12, 13, 15, 17 இந்த தேதிகளில் அக்டோபரில் சந்திரன் நல்ல பலன்களை தருவார். அடுத்து பூரட்டாதி 19, 21, 22, 24, 25, 27, 29 செப்டம்பர் மாதம் இந்த தேதிகளில் சந்திரன் நல்ல பலன்களை தருவார். அக்டோபரில் 1, 4, 5, 7, 9, 11, 13, 14, 16 இந்த தேதிகளில் சந்திரன் அக்டோபர் மாதம் நல்ல பலன்களை தருவார். பாக்கி நாட்கள் சுமாராக இருக்கும். முதல்ல மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். சனி மந்தமான போக்கு, சோம்பேறித்தனம், கோபம், உடலில் அலர்ஜி தோன்றி மறையும். தீர்காயுசு, சனீஸ்வரன் ஆயுள்காரகன், தீர்காயுசை கொடுக்கக்கூடியவர். அடுத்து ராகு, சிறு சிறு தடைகள், பேச்சில் திறமை, வாக்கு வன்மை, பிற மொழி கற்றல், புதுசு புதுசாக லாங்குவேஜ் கற்றுக்கிறது, இதெல்லாம் ராகு கட்டாயம் உதவி செய்வார். அடுத்து குரு, எதிலும் வெற்றி, நீண்ட ஆயுள், வேலை வாய்ப்புகள், வேலையில் சேருதல், வேலையில் முன்னேற்றம், நீண்ட தூர பயணம், சுப செலவுகள் ஏற்படும். இப்படி அற்புதமான பலன்களை குரு கொடுக்கிறார். அடுத்து செவ்வாய், சொத்துக்கள் சேருதல், நல்ல குழந்தைகள் நலம், குழந்தை பேறு, இன்ஜினியர்கள் மருத்துவர்களுக்கு மிகவும் உயர்வு. இந்த மாதம் இன்ஜினியர்கள் டாக்டர்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். முருகனை வணங்குங்கள், கட்டாயம் நடக்கும்.
அடுத்து சூரியன், உடல் சூடு, தந்தையுடன் கருத்து வேறுபாடு, தந்தைக்கு இடமாற்றம், ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். அப்பாவுக்கு இடமாற்றம் இருந்தாலும் ப்ரமோஷன் கிடைக்கும். ரொம்ப நல்ல மாதம். அடுத்து புதன், நிறைந்த அறிவு, நிறைந்த கல்வி, தேர்வுகளில் வெற்றி, வியாபாரத்தில் வெற்றி, மேற்கல்வி யோகம், இது அத்தனையும் புதன் வந்து தராரு. அடுத்து கேது, ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு, மகான்களின் தரிசனம், சித்தாந்த ஞானம் ஏற்படும். இப்போ ஞானக்காரகன் வந்து ஞானத்தை கொடுக்குற இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து ஞான மார்க்கத்திலையும் மைண்டு மனசு போகும். சுக்கிரன், எல்லா பாக்கிய அபிவிருத்தி, பெண்களுக்கு விசேஷமான நேரம், நூல் வியாபாரம், ஹோட்டல் வியாபாரம், சினிமா துறையினருக்கு உயர்வு. சினிமா துறைக்கு வந்து ரொம்ப நல்ல உயர்வாக இருக்கும். கணபதியை வணங்க அனைத்தும் நலம். சரி, இதெல்லாம் இன்னும் சிறக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா கணபதியை வந்து வணங்கணும். அப்படி வணங்கினால் கும்பராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் மிகவும் அருமையான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.